இன்றைய மன்னா. ராஜாவினுடைய ஆளுகை. வேத வசனங்கள். கொலோசெயர் 1:13. அவரே நம்மை இருளின் அதிகாரத்தை விட்டு விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்ஜியத்திற்குள்ளாக இடமாற்றினார். எபேசியர் 5:5. ஏனெனில் விக்கிரக ஆராதனைக்காரனாகிய எந்த வேசிக்காரனுக்கோ அசுத்தமானவனுக்கோ பேராசைக்காரனுக்கோ கிறிஸ்துவுக்கும் தேவனுக்குமுரிய ராஜ்ஜியத்தில் சுதந்தரிப்பில்லை என்று நீங்கள் அறிந்து இதை உணர்த்திருக்கிறீர்களே. ஊழியத்தின் வார்த்தைகள். அல்லேலுயா. நாம் பரலோக ராஜ்ஜியத்தில் இருக்கிறோம். நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். நாம் அவருடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறோம். பல சமயங்களில் நமக்குள் இருக்கும் ராஜாவின் ஆளுகை நாம் போலீஸ்காரர்களால் அல்லது நீதிமன்ற சட்டத்தால் ஆளப்படுவதை தேவையற்றதாக்குகிறது. இந்த உள்ளான இராஜா வழக்கறிஞர்களை வேலையிலிருந்து நீக்க முடியும். இருப்பினும் மனந்திரும்பி தேவனிடம் திரும்பி வராதவர்கள் ராஜாவின் கீழ் இல்லை. மாறாக அவர்கள் தொடர்ந்து சட்டத்தை மீறுகிறார்கள். இந்த காரணத்திற்காக ஏராளமானோர் நீதிமன்ற சட்டத்திற்கு முன் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் ராஜ்ஜிய மக்களாகிய நாம் பரலோக இராஜ்ஜியத்தின் ராஜாவின் கீழ் இருக்கிறோம். இந்த ராஜா நம் ஆழ்தத்துவத்திற்குள் வந்திருக்கிறார். இந்த கணத்திலேயே அவர் நம் ஆவியில் வசிக்கிறார். அவர் நம்மிடம் பேசும்போது அவர் முக்கியமாக இல்லை என்ற ஒரு வார்த்தையை பேசுகிறார். என் அனுபவத்தின்படி அவருக்கு பிடித்த வார்த்தை இல்லை என்பதே. நமக்குள் ஒரு இல்லை என்ற ஆளுகை இருக்கிறது. இந்த சிறிய வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி, ஏனென்றால் அது பெரும் பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது. உள்ளான இல்லை என்ற பேசுதலானது உள்ளான ராஜாவின் ஆளுகையாக இருக்கிறது. ஒருவேளை இன்று நீங்கள் ராஜாவின் இல்லை என்பதை பல முறை கேட்டிருக்கலாம். ராஜ்ஜியத்தின் மக்கள் இந்த இல்லை பற்றி கவலைப்படவில்லை என்றால் அவர்கள் பின்வாங்குபவர்களாக மாறுவார்கள். நாம் பரலோக ராஜ்ஜியத்தில் இருப்பதால் ராஜா பெரும்பாலும் இல்லை என்ற வார்த்தையை பேசுவதன் மூலம் நம்மை ஆளுகை செய்கிறார். ஆமென்.